இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். இன்னொரு பாத்ரூம் எக்ஸ்ட்ரா இருக்குது. வீடு வந்து முதல் மாடி வீடு. லொக்கேஷன் வந்து மதுரை மெயினில் வரும். அனுப்பானடி, அண்ணா நகர், கே கே நகர்லாம் பக்கத்தில் வந்துடும் உங்களுக்கு. மெயினான ஏரியா தான். வேலம்மாள் காலேஜும் உங்களுக்கு பக்கம்தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் உடனே தரப்படும். நீங்கள் ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. மெம்பர்ஷிப் அமௌண்ட்டு மட்டும்தான். வீடு வந்து முதல் மாடி வீடு. வாடகை ஏழாயிரம் ரூபா. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. வீடு முதல் மாடி வீடு. தண்ணி வசதி இருக்குது. கரண்ட், தண்ணி எல்லாமே தனித்தனி வசதி தான். வாடகை ஏழாயிரம் ரூபா. வீடு நீட்டாக இருக்கும். சின்ன ஃபேமிலி தங்கிக்கலாம். வீடு நீட்டான வீடு.